பாவ மன்னிப்பாகிய விடுதலை. அவரை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் அவருடைய நாமத்தினாலே பாவ மன்னிப்பை பெறுவான் என்று தீர்க்கதரிசிகள் எல்லாரும் அவரை குறித்தே சாட்சி கொடுக்கின்றார்கள் என்றான். அப்போஸ்தலர் 10:43. பேதுரு இயேசு கிறிஸ்துவை பற்றி அவர் நற்செய்தியை யூதரல்லாத புற ஜாதியினருக்கும் பிரசங்கித்துக் கொண்டிருக்கின்றார் என்றார். மீட்பு யூதர்களுக்கு மட்டுமே என்ற எண்ணமுடையவர்கள் யூத கிறிஸ்தவர்கள். ஒருவன் கிறிஸ்தவனாக வேண்டுமானால் முதலாவது யூதனாகி பின்பு கிறிஸ்தவனாக வேண்டும் என்று வற்புறுத்தினார்கள். பேதுரு தன் நற்செய்தியில் தேவன் பட்சபாதமுள்ளவர் அல்ல என்று பிரசங்கித்தார். அதோடு ஒருவர் கிறிஸ்தவராக வேண்டுமென்றாலும் பாவத்தின் விடுதலையை காண வேண்டுமென்றாலும் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிப்பதே சிறந்த வழி எனவும் போதித்தார். இனம், நிறம் ஏதுவாயினும் கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவர்கள் மீட்பை பெறுகின்றனர். இன்று மனிதர்கள் பாரம்பரியங்கள், சடங்கு சம்பிரதாயங்கள் வழியாக இறைவனோடு இணைய முயற்சி செய்கின்றனர். அதோடு தங்கள் வழியாக சென்றால் மோட்சம் சேரலாம், மீட்பை அடையலாம் என்ற வசீகர வார்த்தைகளினால் மனிதர்களை ஒரு வேடிக்கை பொருளாக மாற்றிவிடுகின்றனர். தங்கள் சுய லாபத்திற்காக மக்களை திரட்டும் அவலத்தையும் கூடுகைக்கு மக்களை திரட்ட விளம்பரங்களும் கொடுத்து மக்களை விலை கொடுத்து வாங்கி தக்க வைத்துக் கொள்கின்றனர். தன் மார்க்கமே சிறந்தது எனவும் மக்களை முட்டாளாக்கி தங்கள் சுற்றுவட்டாரத்தை பெரிதாக்கிக் கொள்கின்றனர். மக்களை சிந்திக்க விடாதபடி சீரழிகின்றனர். ஆனால் இயேசு கிறிஸ்து எல்லாருக்கும் பொதுவானவராக அவரை தேடி வருகின்றவர்களுக்கு மீட்பை கொடுப்பவராக இருக்கின்றார். மன்னிப்பின் மாதிரியை மண்ணுலகில் காட்டி மானிடரின் கறையை துடைக்கின்றார். விசுவாசம் ஒன்றே மனிதனின் பாவத்திலிருந்து மீட்பை கொடுக்க வல்லது. படைத்தவரை வாஞ்சித்து வாழ்கின்ற போது நம் பாவங்கள் பறந்தோடிப்போம். அதோடு நீதி நியாயம் செய்து கிறிஸ்துவை விசுவாசிக்கின்ற போது விடுதலை வாழ்வை பெறும் அனுபவம் கிடைக்கும். எனவே கல்வாரி சிலுவையிலிருந்து வெளிப்பட்ட பாவ மன்னிப்பால் நாமும் கழுவப்பட்டிருக்கின்றோம் என்ற உறுதியுடன் அதற்கேற்ற கனிகளை கொடுத்து வாழ்வோம். ஜெபம். தூயவராம் கடவுளே, எம் பாவ இயல்புகளில் ஒட்டி கொண்டிருக்கும் தவறுகள் உம்மை காயப்படுத்துகிறது. அதிலிருந்து உம் தூய ஆவியின் அருளால் என்னை மீட்டருளும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.